ஹாய், இன்னைக்கு தலைக்கறி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் எண்ணெய் விட்டு சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் குருமிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கப் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு பச்சை மிளகாய் ரெண்டும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். கூட 2 பழம் தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணணும். கறி மசால் தூள் 3 ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெயில் கலந்ததுக்கப்புறம் நல்லா தலைக்கறியை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது எண்ணெயில் ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க தலைக்கறியையும் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணியையும் சேர்த்து குக்கரை மூடி வச்சு ஒரு 6 விசில் விட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் மிக்சி ஜாரில் தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நல்லா அரைச்சி பேஸ்ட் ஆக்கி வச்சுருக்கேன். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காயையும் சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்க, கறி நல்லா பூ மாதிரி வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு அதையும் ஒரு கொதி விட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிரும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீட்டிலேயே கறி மசால் தூள் எப்படி அரைக்கலாம்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.